Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட சேனல்லேருந்து ஒரு juice வெரைட்டி தான் பார்க்க போகிறீங்க. Black grapejuice. இது எல்லாரும் செய்கிறது தான். ஆனால் இது கூட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்தி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 200 கிராம்ஸ் அளவுக்கு பிளாக் கிரேப்ஸ் எடுத்து உதுத்துட்டு நல்லா அலசி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு 200 கிராம்ஸ்க்கு ஹாஃப் லெமன் கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் அடிக்கணும். பல்ஸ் மோடில் அடிக்கலைன்னா சீடு வந்து உடஞ்சி போயிடும். அதனால் 2-3 தடவை பல்ஸ் மோடில் அடிச்சிங்கன்னா இது மாதிரி சீடு தனியாக தோல் தனியாக வந்துடும். இதை நல்லா நாம் வடிகட்டி வச்சுக்கலாம். பல்ஸ் மோடில் அடித்ததுனால தோல் தனியாக நமக்கு சீடு தனியாக இருக்குது. நம்ம ரெகுலர் மோடில் அடித்தோம்னா சீடு உடஞ்சி போயிடும். உடஞ்சி போச்சுன்னா நமக்கு juice குடிக்கும்போது வாயில் திப்பி திப்பியாக கிடைக்கும், அல்லது கசந்து போகும். எப்போவுமே சீடு இருக்கிற ஃப்ரூட்டாக இருந்ததுன்னா பல்ஸ் மோடில் அடிக்கிறது தான் பெஸ்ட்டு. நம்மளோட grapejuice ரெடி ஆகிடுச்சு. நம்ம கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். இது வந்து 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2-3 ஐஸ் க்யூப்ஸ் உங்கள் விருப்பம், வேணும்னா சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு நம்ம juice ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. juice இந்த வெயில் காலத்துக்கு குடிக்கும்போது அப்படியே தேவாமிர்தமாக இருந்தது. அது இல்லாமல் கிரேப்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிளட்டை ப்யூரிஃபை பண்ணும், ஹீமோக்ளோபின் கண்டென்ட்டை வந்து அதிகப்படுத்துன்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.